பிக் பாஸ் நிகழ்ச்சியில கமலஹாசன் பங்கு பெறாரு. அரசாங்கத்தோட 100 நாள் வேலை திட்டம் மாதிரி கஷ்டப்படுற சினிமா கலைஞர்களுக்கு அந்த டிவிக்காரங்க ஏதோ படி அளக்குறாங்க, பரவாயில்லைங்க, அவங்க கஷ்டம் தீரட்டும். ஆனா Kamal மாதிரி சாதனை கலைஞர்கள் இந்த மாதிரி நிகழ்ச்சி மூலம் சினிமாவை அழிக்க காரணமா இருக்காங்க. பிக் பாஸ் நிகழ்ச்சியால மாலை காட்சி இரவு காட்சிக்கு தேட்டருக்கு வர கூட்டம் கட், அதே நிகழ்ச்சி மறுநாள் காலை ஒளிபரப்பாகிற காரணத்தினால காலை காட்சிகளும் கட்டாக எல்லா காட்சிகளுமே அவுட் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நாளைக்கு Kamal படம் வெளிவரப்ப அஜித்தோ விஜயோ இந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சியை நடத்தி அதனால அவரோட படத்தோட வசூல் பாதிச்சா என்ன ஆகும்னு அவர் யோசிக்கணும் அப்படின்னு சொன்னது வேற யாரும் இல்ல, நடிகர் Mansoor Ali Khan தாங்க.
பிக் பாஸ் பைத்தியக்கார விடுதி மாதிரி இருக்குது தமிழ்நாடு. ஒரு ஆடுகளை முட்டை விட்டு ரத்தம் குடிக்கிற மாதிரி ஒரிஜினல் ஐடென்டிஃபை. அது ஏதோ அப்போ சப்ப பஞ்சத்துக்கு லாட்டி அடிக்க ஏதோ ஒரு போட்டு Vijay டிவி ஒரு விதத்தில் பாராட்டலாம். ஏதோ நிறைய பேர் கலைஞர்களுக்கெல்லாம் வேலை கொடுக்குறாங்க, சீரியல் எடுக்கிறாங்க. நான் யாரையும் குறை சொல்றதுக்கெல்லாம் வரல. அது சினிமாவே சினிமாக்காரங்க குத்தி நாசம் பண்ணுறாங்க. உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா ஈவினிங் ஷோ போயிடும், நைட் ஷோ போயிடும், அது மறுபடியும் ஒருக்கா போட்டுடலாம், அது மறுபடியும் ஒரு நாள் மேட்னின்னு போட்டு 3 ஷோக்கள் பாதிக்கு. திரையரங்குக்கு எப்படி வருவான் ஒரு மக்கள்? இந்த 100 நாள் வேலை வாய்ப்பு திட்டம் இருக்கும் பாருங்க, அதாவது சேவிங் பண்ண மாதிரி இருக்கும், அது சேவிங் பண்ண முடியாது. அப்படிதான் நான் என்ன சொல்ல வர்றேன்னா, அவர் படம் நாளைக்கு இங்கே ஓடிட்டு இருக்கையில நாளைக்கு விஜயோ அல்லது அஜித்தோ அல்லது யாரோ யாரையோ ஒரு ப்ரோக்ராம் பண்ணி அதே மாதிரி இதில் பண்ணால் ஆடியன்ஸ் உள்ள வருவானா, அவருக்கு பாதிக்குமா இல்லையா? எவ்வளோ பேரோட கலெக்ஷன் பாதிக்கும்?
இந்த மாதிரி விவாதங்கள் பெரிய அளவு விவாதிக்கப்பட்டு இருக்கு. இந்த மாதிரி சினிமா இன்ஃபர்மேஷன் நீங்க தொடர்ந்து அப்டேட்ல அப்பப்ப தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா Kalakkalcinemaவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.